நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 18/11/2025 நமக்கு எஸ்எஸ் கம்பெனியுடைய 493வது குழுக்கள். இதில் வந்து நம்ம இன்றைக்கி நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா 4ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்டு வந்து ஆல் போர்டில் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா ரெண்டு நம்பருமே நமக்கு நல்லா மேட்ச் ஆயிருந்தது. இதில் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 25 நாளைக்கு மேலே இருந்த 4ஆம் நம்பர் வந்து இன்றைக்கி எடுத்தாங்க. ஏ போர்டில் வந்து கிட்டத்தட்ட 25 நாளாக இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தட். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து சி போர்டில் வந்து 2ஆம் நம்பர் கொடுத்தாங்க. 2ஆம் நம்பர் வந்து ஒரு 10 நாளாக பெண்டிங் இருந்துச்சு. அதுவும் நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. நம்ம காலையில் கூட அதான் சொல்லியிருந்தோம், 10 நாள் பெண்டிங் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி தான் வந்துச்சு, 10 நாள் பெண்டிங் எடுத்திருந்தாங்க. இது வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்தாங்க. இதில் வந்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் அது ஒன்று தான். நம்ம 2-3 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. பட் இருந்தாலும் வந்துருச்சு. ஆனால் அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு 493 94. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் நமக்கு 93ன்னு அடித்தாங்க. இது போன வாரம் வந்து உங்களுக்கு ரிசல்ட் ட்ரா நம்பரே இதுவாக தான் இருந்துச்சு. 493ன்னு வந்துச்சு. 493ல் 93ங்கிற நம்பர் எடுத்து நமக்கு போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி ஆடுனாங்க இல்லையா, அது மாதிரி மறுபடியும் ஏதாவது நம்பர் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்டதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 040 054ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி 938 போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, 494 இந்த ட்ரா, சரிங்களா. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்டது 402. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு ஏதாவது உங்கள் கணக்கில் 4 நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது, சரிங்களா. எப்படி பார்த்தாலும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்குள்ள அதிகமான வாய்ப்புள்ள நம்பராகவும் நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுனா நீங்கள் எடுத்துங்க. இப்போ நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தோம்னா ஒரு சில நம்பர்கள் பெண்டிங்கில் இருக்குது. அந்த நம்பர் மாதிரி நமக்கு மறுபடியும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்கிறத பார்ப்பேன். ஏன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு யாருமே எடுக்க மாட்டாங்க. எஸ்எஸ் தான் அவங்க வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் எடுப்பாங்க, சரிங்க. இன்றைக்கி வந்து நமக்கு பாக்கியத்தாரம் எடுத்திருந்தாங்க. பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கும் எஸ்எஸ் கம்பெனி எப்பயுமே எடுக்கக்கூடிய நம்பர் தானே. அப்போ ஏதாவது நாளைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தோம்னா எனக்கு 2ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 24 நாளாக பெண்டிங், பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9, சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா. 25 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு 1ஆம் நம்பருக்கான சாய்ஸில் கொஞ்சம் ஏதாவது நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர்லேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். அடுத்து 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 7, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று வந்துச்சு 0, இன்றைக்கி 0, சரிங்க. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். 2ஆம் நம்பர் அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. அடுத்து நமக்கு உங்களுக்கு 9ஆம் நம்பர் எடுத்து 3ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 91, இன்னையோட 91 92 நாளைக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 3, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர், சரிங்களா. இதில் ஒரு போர்டு அதிகமாக தான் இருக்குது, பார்ப்போம் எப்படி வருது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ எதுவுமே இல்லை. இப்போ ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே ஒரு 8 நாள் பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு 4 நாள், அவ்வளோதான். மொத்தமாகவே நான் வந்து 4ஆம் நம்பருங்கிறது நமக்கு க்ளோஸ் ஆயிருச்சு, பார்ப்போம். அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 2, பி போர்டு 7, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 16 நாளாக பெண்டிங்கு.
இந்த ஒரு போர்டு மட்டும்தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஏன்னா இப்போ நமக்கு 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் எடுத்துட்டாங்கன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தால், அது போக 6ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பராக மாறிடுச்சு. இப்போ எது எது வந்து ஒரு நம்பர் எடுத்தாங்கன்னா இன்னொரு நம்பர் அதிகமான பெண்டிங்காக மாறிடுது. அது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. அதுலேயும் குறிப்பாக வந்து இப்போதைய காலகட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டே நம்பர் தான். ஒன்று 6ஆம் நம்பர், இன்னொன்று 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. சரி, அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? அடுத்து 5ஆம் நம்பரும் அதே தான். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இது கூட அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. ஆனால் வந்து இது ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. 1ஆம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம். அதுக்கடுத்து நமக்கு 7ஆம் நம்பர் எடுத்தோம்னா 7ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 8, சி போர்டில் வந்து ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் 7ஆம் நம்பர். சரிங்களா? அது போக நமக்கு சி போர்டில் வந்து ஒரு 5 நாளாக பெண்டிங். சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பருக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 1, பி போர்டில் வந்து நமக்கு 4, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம் சேம் டைம். சரிங்க. அடுத்து நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் நமக்கு 0, 0 அல்லது 1. சரிங்களா? இவ்வளோ தான் நமக்கு கணக்கில் வருது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 5ஆம் நம்பர் 9ஆம் நம்பரும் அதே தான். அதே மாதிரி 11 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் ஒரு 11 நாளாக பெண்டிங், பி போர்டில் வந்து 2, சி போர்ட்லையும் நமக்கு 2. இவ்வளோ தான் பெண்டிங். நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு எல்லாமே பெண்டிங் வந்து எடுத்துட்டாங்க. பட் இப்போதைக்கு இருக்கிறதுலே ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படின்னா 3ஆம் நம்பர் தான். 3ஆம் நம்பர் ஏ போர்டில் கிட்டத்தட்ட 93 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடணுங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். ஏன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா தெரியல. எனக்கு வேறு வேறு நம்பர் தான் கிடச்சி. சி போர்டில் தான் எனக்கு 3ஆம் நம்பர் கிடைக்குதே தவிர மற்றபடி ஏ போர்டில் 3ஆம் நம்பர் கிடைக்குதான்னா இல்லை. எனக்கு ஏ போர்டில் வேறு மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 2ஆம் நம்பர் வருது. சம்மந்தமே இல்லை, பெண்டிங்கே இல்லை. ஆனால் 2ஆம் நம்பர் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பார்க்கலாம் வருதா இல்லையா. 2ஆக இருக்கும்போது நல்லது, 5ஆக இருக்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. பட் இது அப்படியே வரணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவனுக்கு 4க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அது எப்படி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 4க்கு 2, 4க்கு 8, 4க்கு 6 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அந்த வகையில் இப்போதைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட்டில் இருக்குது. அப்போ 5ஆம் நம்பர் கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு 0 45 0 54ங்கும் போதே நமக்கு அதில் ஒரு ட்ரையல் நம்பர்லேயே ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 9ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குங்க. இது சம்மந்தமே இல்லைங்க. 9ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்லேயே இல்லை. ஆனால் அதுதான் வந்து நிற்கிது. இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. ஏன்னா 0க்கு 9, 0க்கு 9 வரும், வராமலாம் இல்லை. பட் இருந்தாலும் அது காமிக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கு 9 வர மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருதா, 0க்கு 9 நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பர்டிகுலராக ஒரு 3 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்தோம். 3 நம்பர் தான் இருக்குது. 3 நம்பர் 4 நம்பர் இருக்குது. பட் இருந்தாலும் 3 நம்பர் எனக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக வர மாதிரி தெரிஞ்சுது. சரிங்களா? இது நமக்கு இன்றைக்கி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுக்கும்போதே தெரிஞ்சிரும்ல, ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியும். பட் அந்த மாதிரி கணக்கில் வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர்னு தெரிய பார்த்தாலும் அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் இன்னொரு நம்பர் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் வந்து எப்படி கணக்கலாம், ஏற்கனவே வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 6ஆம் நம்பர் 0க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். எப்பயுமே வந்து நமக்கு 0 அப்படிங்கிற நம்பர் வந்தாலும் 2 நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஒன்று வந்து 9, இன்னொன்று 6. இந்த 2 நம்பருமே 0 வந்தால் வந்துடும். அதே மாதிரி இன்றைக்கி பி போர்டில் என்ன வந்துச்சு, 0 தான் வந்துச்சு, 402. அப்போ 0க்கு 9, 0க்கு 6 அப்படிங்கிற இந்த 2 நம்பருமே மேட்ச் ஆகக்கூடியதில் 100% மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரியா? அது மாதிரி தான் வருது. 9 6ங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக வரக்கூடியது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. பார்ப்போம். எனக்கு ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, நம்ம போடும்போதே ஒரு கணக்கு போட்டுட்ருக்கோம், டக்குன்னு வந்து அந்த 9 நம்பரை திரும்ப திரும்ப மாட்டோம். இப்போ போட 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 நமக்கு வந்து பி போர்டு கணக்கு போடும்போது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மாட்டின நம்பர் 2, 1 6, 1 9, இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் சேம் டைம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உண்மை 8ஆம் நம்பருங்க, தூள் பறக்கும். 8ஆம் நம்பரு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. அந்த இடத்துல யாருக்கெல்லாம் கணக்கு வருதுன்னு பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பர் மேலே தான் மெயில்டாக டவுட் இருக்குது. ஏன்னா அதிகமாக வந்து 2க்கு 8, 2க்கு 6, அதே தான். இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 4 2க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. இதில் வந்து 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் வந்துருச்சுனால 8ஆம் நம்பர் வரும், 6ஆம் நம்பர் வரும். கண்டிப்பாக இதெல்லாம் வரக்கூடிய நம்பர். இந்த 2 நம்பருக்குமே பொதுவான நம்பர், அதாவது 6 8 ரொம்ப பொதுவாக வரக்கூடிய நம்பர், காமனாக வரக்கூடிய நம்பர். அதே தான் 2ஆம் நம்பர். சரிங்களா? இது மாதிரி தான் நாளைக்கு செட் ஆகுது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இதுக்குள்ளே தான் இந்த 2, அதாவது 8 4 6 4 8 2 6 4 இதுலேயே வந்து நாளைக்கு அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் அந்த நம்பர் கூட நான் திரும்ப திரும்ப வந்து குண்டு சட்டில் குதிரை ஓட்டுற மாதிரி திரும்ப திரும்ப அதுக்குள்ளேயே வர்றதுக்கு காரணம் என்னென்னா மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் வரணும் அப்படிங்கிறது எனக்கு டவுட் இருக்குது. அதனால் கொடுக்குறேன். சரியா? இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இதில் வந்து நம்ம கழிக்க முடியாத நம்பர் அப்படின்னா இதுதான். எனக்கு வந்து 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்பர் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதில் வந்து நமக்கு இந்த பெண்டிங் நம்பருங்கிறதுனால 1ஆம் நம்பர் சேர்த்துக்கலாமே தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் இருக்குது. சரிங்களா? 6 அல்லது 1 இந்த கணக்கு வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அதே தான் 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும். இதை தாண்டி வந்து அந்த 2ஆம் நம்பர் இதிலே வந்து நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகணும் நாளைக்கு. ஏன்னா திரும்ப நமக்கு 4 2 ஆடலாம், அல்லது 5 8 6 இதுக்குள்ளே வந்து நமக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் வந்து நமக்கு ஆடுவாங்க அப்படின்னா இந்த நேர் ஆப்போசிட் நம்பரில் 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். இதிலே மேட்ச் ஆகுறது அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆன எடுத்துங்க. ஏன்னா எக்ஸஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள்.